கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி விடுதலையானது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஆனால் இப்போ குரு பகவான்னு சொல்லக்கூடிய முழுமையான சுபர் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி. அவர் விரயஸ்தானத்திற்கு போகிறார். விரய குரு, அவரிடத்திலிருந்து நேரடியாக பலனை எதிர்பார்க்க முடியாது. அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி வந்து விலகி போயிட்டார் பாக்கியத்திற்கு. அந்த பாக்கியத்தில் இருந்த ராகு அஷ்டமத்திற்கு வந்துட்டார். அப்போ அஷ்டமத்தில் அகைன் ஒரு கிரகம் சனியை விட இன்னமும் அதிகமாக பலனை தரக்கூடிய ஒரு கிரகமாக அந்த ராகு இருக்கார். பிறகு கேது மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு வருகின்றார். ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கலாம், இருந்தால் நம்ம வந்து ஸ்லோ பண்ணி போயிடலாம். ஆனால் ஒரு கேட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நிறைய நம்ம வந்து ட்ரெயினில் போகிறோம்னு சொன்னால் பிரிட்ஜெல்லாம் இருக்கிறதுனால ட்ரெயின் வந்து பாஸ் ஆகிடுது. முன்னெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்காது, அங்கங்கே கேட் போட்டுருவாங்க. இதை நினச்சே நிறைய பேர் பிளான் பண்ணுவோம், அந்த கேட்டு போடுறதுக்குள்ளே போயிடணும்னு சொல்லி சாலை மார்க்கமாக போகக்கூடியவர்கள், அந்த ட்ரெயினில் போகிறவங்க கேட்டில் போடும்போதெல்லாம் வந்து லேட் ஆகுதுன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை. அப்படியாக உங்களுக்கு வந்து கேட் போட்ட மாதிரி இருக்கும். உங்களுடைய வழியை, சாலையை, முன்னேற்றத்தை, ஆரோக்கியத்தை, படிப்பை யாரோ வந்து தடுக்கிற மாதிரியான ஒரு எண்ணமானது உங்களுக்கு ஏற்படும். அதை தாண்டி தான் நீங்கள் பலனை அடைய வேண்டியதாக இருக்கும். மகேஷ் அண்ணா வந்து அற்புதமாக ஒரு விஷயம் சொன்னார். நாளைக்குன்னு சொன்னால் நாளைக்கு தான், எதையும் லேட் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது எனக்கு வந்து என்னுடைய தந்தையார் நினைவு வந்தது. அப்பா வந்து ஏதாவது ஒன்று செய்ய சொல்லுவார். அப்போ செய்யல நாளைக்குன்னு சொன்னால் அன்னைக்கு குறைஞ்சா 6 மாதம் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் செய்ய முடியாமல் போயிடும்னு சொல்லுவார். பிறகு யாருமே எதிர்பார்க்காம அவரே போய் அந்த வேலையை செஞ்சிடுவார். வயோதிகம் முடியலன்னா கூட. இதை தான் இந்த ஆண்டுல நீங்க நினைவில் கொள்ள வேண்டும். எந்த ஒன்றையும் வந்து தள்ளி போடக்கூடாது. குருன்னு சொல்லக்கூடிய ஒருவர் வந்து பின்னாடி மறைஞ்சு 12ல இருக்கிறதுனால இயற்கையான ஒரு சுறுசுறுப்பு கூட உங்களுக்கு இருக்காது. பணம் வரப்போகுதுன்னு சொன்னா அந்த இடத்துக்கு போக முடியாம போயிடும். கடன் வரப்போகுதுன்னா அந்த இடத்துக்கு போயிடுவீங்க. அதனால கவனமாக இருக்கணும். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா, இது நாள் வரைக்கும் கடன் இருந்தா கடன் அடைஞ்சிடும். இது நாள் வரைக்கும் நோயாளியா இருந்திருந்தா நோயிலிருந்து விடுபட்டுருவீங்க. இது நாள் வரைக்கும் கோர்ட்டு கேஸ் லீகல் இஷ்யூஸ் இருந்தால் அதெல்லாம் முடிஞ்சிடும். ஏன்னா அஷ்டமத்தில இருந்து இந்த பிரச்சனையெல்லாம் கொடுத்த சனி 9ஆம் இடத்திற்கு போயிட்டார். ஆனா பலன் அப்ப நல்லா தானே இருக்கணும்னு கேட்டா, கோடி ரூபாய் கடனை எல்லாம் வித்து கித்து கையில இருந்தது வேண்டியதெல்லாம் வர வச்சு அடைச்சாச்சு. அப்ப நில் பேலன்ஸ் கையில ஜீரோ, ஒண்ணுமே இருக்காது. கடன் இல்லை, ஆனா கையில காசு இருக்காது. அப்ப இதுக்கப்புறம் தான் ஒண்ணுல இருந்து சேர்க்கணும். அப்போ நோயினால வேலைக்கு போக முடியல, பிசினஸ் பண்ண முடியல, அது சரியா போயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் வேலைக்கு போகணும். லீகல் இஷ்யூஸ் ஒருத்தர் வந்து செஞ்சோ தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த செய்யாத தவறுக்கு உள்ள போயிட்டார், வெளில வந்துட்டார். திரும்ப அவர் வந்து இங்க நிக்கிறதுக்கு எவ்வளவு காலம் ஆகும், அவருக்கு வேலை கிடைக்குமா, பிசினஸ் செய்ய முடியுமா, அப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கும். பிரச்சனை முடிந்தாலும் கூட மீண்டும் வாழ்க்கையை ஃபர்ஸ்ட்ல இருந்து தொடங்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அதற்கு எதையும் கடத்தாமல் எப்போதும் சுறுசுறுப்பாக இருந்து கடினமாக உழைத்தால் நல்ல பலன் கிடைக்கும். வழிபாடுன்னு பார்த்தா சந்திரனை வழிபடணும். சந்திர தரிசனம் பௌர்ணமி நாள், இந்த நாளை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.